இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, கொடுப்பவருக்கு மட்டுமே விண்ணகத்தில் இடம் உண்டு. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது உணர்வு பூர்வமாக மாணவர்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு சில உதாரணங்கள் வழியாக அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஒரு நபரிடம் கேட்டார், உன்னிடம் 2 வீடுகள் இருக்கின்றது என்றால் இன்னொரு வீட்டை நீ மற்றவருக்கு கொடுப்பாயா? நிச்சயம் சார், நான் கண்டிப்பா கொடுப்பேன். 2 கார்கள் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம், அதில் ஒரு காரை நீ மற்றவரோடு பகிர்ந்து கொள்வாயா? நிச்சயமாக என்று அந்த மாணவன் கூறினான். உன்னிடம் 2000 ரூபாய் இருக்கின்றது, 1000 ரூபாயை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வாயா? கண்டிப்பா நான் பகிர்ந்துக்குவேன். உன்னிடம் 2 சட்டைகள் இருக்கின்றன, அதில் ஒன்றை நீ மற்றவனோடு பகிர்ந்து கொள்வாயா, கொடுப்பாயா என்று கேட்டதற்கு அவன், இல்லை சார், நான் கொடுக்க மாட்டேன். ஏனென்று கேட்டதற்கு, என்னிடம் இருப்பது 2 சட்டைகள் மட்டும்தான், இருப்பதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள மனமில்லை. அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில நாம் பார்க்கின்றோம். பணக்கார இளைஞன் ஆண்டவரை தேடி வந்து நிலை வாழ்வு பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். ஆண்டவர் கூறுகிறார், இந்த நியமங்களை நீ கடைபிடித்தாலே போதும், இந்த 10 கட்டளை நீ கடைபிடித்தாலே போதும், உனக்கு விமோச்சனம் உண்டு, விண்ணரசுல இடம் உண்டு என்றெல்லாம் கூறுகின்றார். ஆனால் அவன் என்ன கேட்கின்றான்? இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும் அந்த நிறைவான வாழ்வு பெற, அந்த நிலையான வாழ்வை பெற? அதற்குத்தான் ஆண்டவர் கூறுகிறார், ஏதோ உன்னுடைய சொத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வா என்று கூறுகிறார். அவன் முகவாட்டத்தோடு செல்கின்றான். ஏனென்றால் அவன் பணக்காரன். அவனிடம் இருப்பதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள மனமில்லை. ஆனால் ஆண்டவர் என்ன கூறுகிறார்? நீ கொடுத்தால் ஒழிய உனக்கு விண்ணரசில் இடம் கிடைக்காது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்மிடம் இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனமில்லை. இல்லாததை சொல்லலாம். அந்த மாணவனைப் போல 2 வீடுகள் இருக்கின்றன, 2 கார்கள் இருக்கின்றன, 2000 ரூபாய் இருக்கின்றது, அதையெல்லாம் பகிர்ந்து கொடுப்பேன் பகிர்ந்து கொடுப்பேன் என்று கூறினான். இடம் இருக்கக்கூடியதை அவனால் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் இந்த 2 இளைஞர்களைப் போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில இருப்பதை நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை. நம்முடைய தேவைகள் பலவிதமான தேவைகள் இருக்கின்றன. அடிப்படை தேவைகள், சமூக தேவைகள், இவ்வாறாக அடுக்கிக் கொண்டே போகலாம். இவை அத்தனையும் உணர்ந்து பார்த்து நாம் முதலில் கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். இல்லாததை அல்ல, இருப்பதை. ஏன் காலையில் எழுந்த உடனே நம்ம குடும்பத்தில் இருப்பவங்களை பார்த்து ஒரு புன்னகை கொடுப்போமே, ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுவோமே, அல்லது எதை செய்தாலும் அதுல ஒரு நேர்மறை சக்தி இருக்கின்றது என்று செய்வோமே, அல்லது சாப்பிட்டாலும் கூட அதை ஒரு நிறைவாக சாப்பிடுவோமே. பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை ஓவர் பிஸியா இருக்குது. ஒவ்வொரு நாளும் கூட உணவு உண்ண கூட நேரமில்லை. காலையில, மதியத்துல, ஏன் ஒரு சில நேரங்கள்ல இரவு நேரங்களில கூட உணவு அருந்த கூட நமக்கு நேரம் இல்லை என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லி, அப்ப கொடுக்க வேண்டும். அது பணமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், நல்ல உறவாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆலோசனையாக இருக்கலாம், ஒரு புன்னகையாக இருக்கலாம். எதுவாக இருப்பினும் கொடுக்கின்ற போதுதான் ஆண்டவர் அதை நிறைவாக்குகிறார். நாம் கொடுக்கவில்லை என்றால் யார் கொடுப்பார்? இதோ நாம் செல்கின்ற நம்முடைய சொந்த பந்தங்கள் மத்தியில அல்லது பார்க்கின்ற போது ஒரு அன்பான ஒரு வார்த்தை, நலம் விசாரிப்பது, புன்னகிப்பது, அல்லது அவரோடு உடனிருப்பது, கொஞ்சம் நேரம் செலவு செய்வது, இவை அத்தனையும் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். இந்த அப்படிப்பட்ட நபர்களுக்கே விண்ணரசில் இடம் உண்டு. அதற்காக இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போம். நாம் அத்தனை பேரும் அந்த பணக்கார இளைஞனைப் போல அத்தனை 10 கட்டளைகளையும் கூட பின்பற்றலாம், அல்லது ஒரு சில நேரங்களில் தவறு இருக்கலாம், திருத்திக் கொள்வோம். அந்த நிலைவாழ்வு பெற கொடுப்போம், நம்மிடம் இருப்பதை கொடுப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இல்லாததை கொடுப்பேன் என்று பேசுவது சொல்வது எளிது, ஆனால் இருப்பதை கொடுப்பதோ கடினம். அப்பா தகப்பனே, இந்த நாளில இருப்பதை நாங்கள் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வல்லமையும் அப்படிப்பட்ட மனநிலையும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தும்படி, ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.